வாயிலா சிவன். நான் அதெல்லாம் நான் பழனிலாம் வந்து நம்ம வண்டிக்காரர் ஓரமாக விடுவார். நாலு செடி திங்க தெரிஞ்சுங்க. இந்த வாயிலா சிவனப்பா, ரெண்டு தண்ணி குடிக்கிறனால என்ன போகுது? ஒரு தர்மம் தானே இதெல்லாம். இது ஒரு அன்னதானம் தானேப்பா. இந்த நம்ம வைக்க எடுத்தோம்ல, அப்போ சிவகாமி சொல்லிச்சு, எல்லோரும் ஒரு 10-50 கட்டுக்கு மேலே இருக்கேன். அன்னைக்கான அல்லலியில் அப்போ சொல்லிச்சு, என்னடா முருகா இவ்வளோ கட்டு கிடக்கு அள்ளிக்கிருக்காங்க இப்படி எதுவும் சொல்ல மாட்டேங்குச்சு. ஏம்மா இது ஒரு அன்னதானம் தான், கோமாதாவுக்கு அன்னதானம் பண்ணுறது நல்லதுமான்னு சொன்னேன். பாவது பரவாயில்லடா முருகா, அந்த வயசில் அப்படி சொல்கிறேன். இன்னும் ஆகாத வைக்கல என்ன போச்சு, இது அள்ளிட்டு போகுதுங்க, என்னம்மா இறங்கிடுச்சுங்க. ஆனால் ஏன்னா இறங்குனது போய் நம்ம என்ன செய்ய போகிறோம்?
குமார் ஊட்டியா வாட்ஸ்அப் பண்ணி போட்டியா?
ஆ
குமார் ஊட்டியா?
இல்லை இல்லை, அவர் பாவம் மொத்தமாக வளர்த்துக்கு இருக்காரு. நம்ம மாட்டுக்கு ஏதாவது சொன்னாலும் என்ன ஏன்னா அதெல்லாம் மொத்தமாக இருக்குதுண்ணே. அப்படி இதில் டக்குன்னு போடக்கூடாதுண்ணே. ஏதோ ஒன்று நேர்ந்துக்கிச்சுங்க, மருமக கஷ்டப்பட்டு செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காரு, நீ போட்டேன்னு. அப்போ அவராக சொன்னார் கடைசியில், இந்த தீபாவளி எப்போ சொல்கிறேன்டா போடுறேன்டாரு. வேண்டாம் விற்கிறது கம்மியாக கேட்குறாங்க நம்ம ஆடு. அப்படி வேளாம்பூர் மட்டும் நிறையா வந்து கேட்பாங்கண்ணே. அவர் ஃபோன் நம்பர் போட்டுவிட்டு ஆடை போட்டுவிட்டோம்னா நிறையா அந்த நேரம் வருவாங்க. இப்போ இந்த மொக்கைக்கெல்லாம் போட்டோம்ல, அவன் கத்துறான்ல, அத்தையை அப்போ நீ போட்டுவிட்டு போயிட்டு டெய்லி யாராச்சும் 4 பேர் அடிக்கிறாங்க அப்படின்ட்டு. இது உலகமே போயிடும்ண்ணே. இந்த நம்ம தமிழ்நாடை விட்டு ஆந்திரா விட்டு அப்படி தான் போயிடுமாப்பா. அம்மாசை பார்த்து அடிச்சிடுவாங்க. இப்படி பண்ண நல்லா இருக்குது. இப்போ எப்படி மடக்கலாம், எப்படி மடக்கணும் கேட்குறேன். இப்போ அங்கே வரைக்கும் போயிடுச்சு, ஓடித்தே மடக்கணுமா?
அங்கே ஓட ஆகி நான் இங்கே ஓடி வந்துருக்கல அம்மாட்ட.
ஆ அப்படித்தான் மடக்கணும்.
இங்கேருந்து பற்றி போனால் இந்த பற்றி அங்கே வச்சு போனேன்.
ம்
இதுலேருந்து அங்கேருந்து இங்கே வச்சுக்காரனு ஏதாச்சும் செய்யணும். நான் பின்ன ஆயிண்டா வந்து நல்லா வந்து
இந்த வருதுல்ல, நம்ம எந்த பக்கம் நிற்கிறோமோ அப்படி வர வச்சு வச்சுக்கணும்ண்ணே.
ஆள் வந்து வந்துட்டு வரும் அந்த பக்கம்.
பசப்பு இருக்கணும் எங்கிட்ட. என்னண்ணே இப்போ பசப்பு இங்கிட்ட இருந்து ஓடி வந்துடுறேன்.
ஆ ம்.
காலை போட்டால் பிடிச்சி போட வாட்ஸ்அப்பில் ஆட்டா வேணும்.
மாமனா செய்யக்கூடிய ஊர் விளம்பரத்துக்கும் காசுண்ணே. இப்போ விளம்பரத்துக்கு போகிறோம்ல, இதில் எத்தனை காசுப்பா? இப்போ என்னைய பேர் எத்தனை பேர் எடுத்து எடுத்து போட்டு ஓடுன்றாங்களே. நம்ம ரொம்ப தேவையில்லாத விளம்பரத்துக்கு போகக்கூடாது. இது விவசாயம் ஆடுலாம் வந்து ஒரு ஒரு சொத்து மாரி. டவுனுக்குள்ளே பார்ப்பாங்க, இதெல்லாம் கிராமத்தில் வளர்க்குறாங்களா அப்படின்ட்டு.
அதை பார்த்து.
அதெல்லாம் வரும், அப்போ பார்த்துக்கே இருப்பாங்க. எல்லாம் இப்போ போட்டோன்னே செல்லுக்கு போயிடும். எல்லா செல்லுக்கும் மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் மாதிரி போயிடும். ம், வருது வரும். இப்போ
டைம் ஆச்சுல்ல, நான் போகணும் போகிறேன்.
இப்போ நீ பத்தாமே கடைக்கு போமா? அப்படிலாம் போகல.
போவேன், விட்டா ஓடி போவேன்.
ஒரே ஒரு கடையில் இருந்தால் போயிடும்.
வெள்ளாமைல போகும்ல, வெள்ளாமை இருக்குல்ல, ஓடி போய் தின்னுவேன். ஒரு நாளைக்கு போயிடுச்சுன்னா
இப்போ இது கூட வர்றதுக்கு இது நல்லா இருக்குமா? செம்மறி ஆடு வெள்ளாடு நல்லா இருக்குமா?
இல்லை, நல்லா அது வெள்ளாடு கூட வரும்.
ஆ.
இதுவும் கூட வரும், வந்தால் இதுவும் வரும்டால.
ம்.
அது கொள்ள வேலை இருக்குது, இதுக்கு வேலை இல்லை முடிஞ்சேன்.
ஆ.
ஏன்னு அடிக்க அது பெருசாக வந்த வரைக்கும் கொலை வெட்டி வைக்கணும் அதுக்கு.
ஆ ஆ, அதுக்கு பக்குவம் பார்க்கணும்.
ஆமாம், இது இந்த பிறந்தடிக்க ஆடு கூட போய் விடலாம் போண்டு.
இது என்ன கல் ஊட்டிருக்காங்களா? இல்லை, அவங்க ரோட்டுக்காரன் விட்டுருக்காங்களா?
அளந்து ஊற்றி நடந்தே.
இவங்க ஊட்டிருக்காங்க. இது யாரோட?
கொஞ்ச நேரம்.